என் செல்ல குழந்தையே, இன்று வராகி அம்மா உன்னுடைய வாழ்க்கையில் உன்னுடைய குலதெய்வத்திடமிருந்து உனக்கான செய்தி ஒன்றினை கொண்டு வந்திருக்கின்றேன். அது உன்னுடைய வாழ்க்கை சம்பந்தமானது. உன் குலதெய்வம் சொன்ன வார்த்தைகள் என்னவென்று நீ கேட்காமல் சென்று என் பிள்ளை நீ விட்டுவிட்டாய். ஆனால் நாளை நிச்சயமாக உனக்குதான் மிக பெரிய கஷ்டம் வந்துவிடும் என்றும் உன் குலதெய்வம் இந்த வராகி அம்மா என் மூலமாக உன்னிடத்தில் இந்த செய்தியினை நிச்சயமாக கொண்டு வந்து சேர்ப்பதற்கும் ஒரு காரணம் இருக்கின்றது. நான் உன்னுடைய அன்பை பெற்ற குழந்தை அல்லவா? உன்னுடைய இஷ்ட தெய்வம் அல்லவா? என் பிள்ளையே அவர்களுக்கு நன்றாக தெரியும் என்று நான் எப்போதும் உனக்கு துணையாக இருக்கிறேன். நான் உனக்காக செய்கின்ற விஷயங்களையும் அவர்கள் பார்த்து கொண்டுதான் இருக்கிறார்கள். நீ என்னிடத்தில் எத்தனை உரிமையாக இருக்கிறாய் என்பதையும் அவர்கள் கண்டு கொண்டிருக்கிறார்கள். அதனால் இந்த செய்தியை நான் சொன்னேன், சொல்லவும் வந்திருக்கிறேன் என்று என் குழந்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னிடத்தில் தெரிவிக்க வேண்டும் என்றுதான் இப்போது உன் இல்லத்தில் வந்து நிற்கின்றேன். இவர்கள் எடுத்த முடிவு சரிதானா? ஏனென்றால் நான் நினைத்த விஷயங்களை சேர்த்துதான் அவர்கள் என்னிடத்தில் சொல்லியிருக்கிறார்கள். அப்படி நான் உன் வாழ்க்கையில் இதனை சேர்க்கும் போது நிச்சயமாக உனக்காக நான் ஒவ்வொரு விஷயங்களும் இனிமேல் கொஞ்சம் கொஞ்சமாக உனக்கு வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள் கொண்டு வந்து கொடுக்கும் என்பதை மறந்து விடாதே. அம்மாவின் அன்போடும் அருளோடும் உனக்கான நன்மைகளை எல்லாம் நீ சரியாக பெற்றுக்கொள்ளப் போகிறாய் என்பதை முதலில் புரிந்து கொண்டாலே போதும். என் குழந்தையே, என் மீது நம்பிக்கை கொண்ட என் குல தெய்வம் இதை சொல்லி கொண்டிருக்கின்றது. அவர்கள் கண்கள் கலங்கிதான் போவார்கள் என்று உன் அம்மா நான் இப்போது தெளிவாக சொல்கின்றேன். நீ கவனமாக கேள். வார்த்தைகளை தெளிவாக கேட்டு பழகு. எந்த ஒரு விஷயத்தையும் அரைகுறையாக கேட்டு நீயாக ஒரு முடிவினை எடுத்து விடாதே. ஏனென்றால் அரைகுறையாக கேட்கும் போது அதற்கு முடிவு என்னவென்று தெரியாமல் போய்விடும் அல்லவா? அதனால்தான் என் அன்பு பிள்ளையே, எதையுமே முழுமையாக கேட்டு என்னவென்று தெரிந்து கொண்ட பிறகுதான் நாம் எந்த ஒரு செயலையும் விஷயத்தையும் செய்ய வேண்டும் என்பதை நீ புரிந்து கொண்டால் போதும்.
உன் குலதெய்வமானது நீண்ட காலமாகவே உன் வாழ்க்கையில் உனக்குரிய ஒரு விஷயத்தையும் ஒரு பிரச்சனையிலிருந்தும் உன்னை மீட்டெடுக்க போராடி கொண்டிருக்கின்றது. ஆனால் அந்த போராட்டம் இப்போது முடிவுக்கு வந்துவிடப் போகின்றது. அதனால் அதை மட்டுமல்ல, உன் வாழ்க்கையிலும் உனக்கு உன் குலதெய்வம் செய்திருக்கின்ற பல நன்மைகளை மட்டுமல்லாமல் வரக்கூடிய சில கஷ்டங்களையும் சேர்த்துதான் உனக்கு சொல்லி இருக்கிறார்கள் அல்லவா? அப்படி என்ன நடக்கிறது, எது நடக்கிறது என்று உன் வாழ்க்கையில் நீ நின்று யோசிக்கின்றாயா? என் குழந்தையே, இந்த அம்மா நான் எப்போதுமே உனக்கு எந்த ஒரு விஷயத்தையும் தேவையில்லாமல் உன் கைகளில் சேர்த்தது கிடையாது. உன் வாழ்க்கைக்கு எது தேவையோ, உன் எதிர்காலத்திற்கு எது அவசியம் என்பதையும் புரிந்து கொண்டு அதை மட்டும்தான் நான் உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்ப்பேன். குலதெய்வ வாக்கு வாழ்க்கைக்கு அத்தனையும் முக்கியமானதல்லவா? நீ என்னையே வணங்கவில்லை என்றாலும் சரி, உன் குலதெய்வத்தை கட்டாயமாக வணங்க வேண்டும். உனக்கு வருகின்ற ஆபத்திலிருந்து முதலாவதாக எதிர்த்து அதனை மறைத்து நின்று அந்த பிரச்சனையிலிருந்து உனக்கு விடுதலையும் கொடுக்கக்கூடியது உன்னுடைய குலதெய்வம் அல்லவா? அப்பேற்பட்ட குலதெய்வத்திடமிருந்து உனக்கு ஒரு செய்தி கிடைத்திருக்கிறது என்றால் அதை நான் உன்னிடம் கொண்டு வந்து சேர்க்காமல் விட்டுவிட முடியுமா? என்ன நடந்தது, எதனால் நடந்தது என்பதை உன் குலதெய்வம் வந்தது என்று யோசிக்கின்றாயா? என்னவென்று நீ புரிந்து கொள். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் சில காலமாக ஒரு சில விஷயங்கள் நடந்து கொண்டிருக்கின்றது. எல்லோருக்குள்ளும் உன் வாழ்க்கையில் பற்றிய சிந்தனைகள் தான் ஓடிக்கொண்டிருக்கின்றது. என் தங்க பிள்ளையே, சத்தமிட்டு வாழ்க வாழ்க்கையில் நாம் எந்த ஒரு விஷயத்தையும் பேசியது கிடையாது. ஆனால் இன்று இருக்கின்ற சூழ்நிலைகள் யாரிடத்தில் என்ன பேசினாலும் கடைசியில் பதில் என்னவோ நமக்கு கண்ணீர் சிந்தும் வகையில் சத்தமிட்டு நான் வருகிறது என்பதையும் எத்தனையோ என்று புரியாமல் அதற்காகவே கண்ணீரை வாழ்க்கையில் அதிகமாக நீ சிந்தியவர்கள் ஏராளம். உன் குலதெய்வம் உன்னுடைய வாழ்க்கையிலும் உன்னுடைய குடும்பத்திலும் இருக்கின்ற எத்தனையோ பேரின் மனதில் இருக்கின்ற எண்ணங்களை பற்றியும் பார்த்தபோதுதான் புரிந்து கொண்டேன். ஒரு சிலர் மட்டும்தான் எப்போதும் போல சாதாரணமாக இருக்கிறார்கள். ஒரு சிலர் அதை விட அதிகமான கோபத்தோடு எப்போதும் வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். என்ன நடந்தாலும் எது நடந்தாலும் நாம் தானே வாழ்ந்து காட்டப் போகிறோம் என்கின்ற நம்பிக்கை உனக்குள் இல்லாமல் இருந்து கொண்டிருக்கின்றது. என் அன்பு குழந்தையே, இது போன்ற சூழ்நிலைகளை எல்லாம் கடந்து, இது போன்ற நிலைகளை எல்லாம் என் பிள்ளை நீ கடந்து, உன் குலதெய்வம் உனக்கு ஒரு சந்தோஷமான செய்தியினை கொண்டு வந்து இருக்கின்றது என்பதையும், அது மட்டுமல்லாமல் உன் வாழ்க்கையில் இப்போது உனக்கு எதிராக நின்று கொண்டிருந்த ஒரு துரோகி, அதாவது உன்னுடைய குலதெய்வத்தினுடைய சன்னிதானத்தில் வைத்தே உன் மனதை காயப்படுத்திய ஒருவருக்கு சரியான பாடத்தை புகட்டி உன் குலதெய்வம் வருகிறது என்று அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள் அல்லவா? என் குழந்தையே, குலதெய்வத்தின் சன்னிதானத்தை இப்போது கொண்டு வந்த எந்த ஒரு விஷயத்தையும் சொல்வதில்லை. நான் இவர்களை ஒருபோதும் அன்போடு ஏற்றுக்கொள்வதில்லை. இவர்கள் நடந்து கொள்கின்ற விதங்கள் எல்லாமே ஒருபோதும் என்னால் ஏற்றுக்கொள்ள முடியாததாக இல்லை என்று உன் குலதெய்வம் சொல்லிக் கொண்டிருக்கின்றது. என் குழந்தையே, உன் குலதெய்வமானது சற்று சாதாரணமாக வெல்லாம் நீ நினைத்துவிட முடியாதல்லவா? தன் பிள்ளைக்கு நல்லது நடக்கும் வரை அமைதியாக இருப்பார்கள். ஒரு சிறு துன்பம் வந்துவிட்டது என்றால் கூட அவர்கள் பொங்கி எழுந்து விடுவார்கள் என்பதுதான் உண்மை. என் தங்க பிள்ளையே, அம்மா சொல்கின்ற வார்த்தைகள் உனக்கு புரிகின்றதா? உன் குலதெய்வ சொல் என்ன சொல்கிறது என்பதையும் தெரிகிறதா? உனக்கு துன்பத்தையும் கஷ்டத்தையும் துயரத்தையும் பிரச்சனையும் கொடுத்தவர்களுக்கு உன் குலதெய்வம் தண்டனை கொடுக்க போகின்றது. அதுவும் அந்த தண்டனை சாதாரணமான தண்டனை கிடையாது. இனி எப்போதுமே நினைக்கும் போது அவர்கள் நிச்சயமாக நாம் இந்த வாழ்க்கையில் எதையாவது செய்திருக்கிறேன், அதையும் நல்லதாக செய்திருக்கிறோம் என்று எண்ணுகின்ற மனநிலையில் நீ இருக்க வேண்டும். யாருக்காகவும் வாழ்க்கையில் எந்த ஒரு முடிவினையும் சந்தோஷத்தையும் தொலைத்து விடக்கூடாது. யாரையும் நினைத்து இவர்கள் இந்த வாழ்க்கையில் ஒருபோதும் வேதனைப்படக்கூடாது. யாரும் இங்கு உன்னை நினைத்து வருத்தப்படவும் நீயாக தயாராக இல்லை. அப்படி என்றபோது நீ யாருக்காக வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்றாய்? உன் வாழ்க்கையில் கஷ்டமும் கவலையுமே இங்கு சேர்த்து வைக்க முடியாத அளவிற்கு பெரிதாக இருக்கின்றது. ஆனால் எப்போதும் திறமையாக இருந்த இந்த உன்னுடைய வாழ்க்கை இப்போது சொல்லியிருக்கிறது என்று சொல்லி வருத்தப்பட்டாலும் என்ன காரணம்? இதையெல்லாம் தாண்டி என்ன நடக்கிறது என்பதை சற்று அதிகமாக நீ யோசிக்கத்தான் வேண்டும். எப்போதுமே தெய்வம் நமக்கு காவலாக இருக்குமா என்று என் பிள்ளை யோசித்தாயா? ஆனால் நிச்சயமாக நிற்கும் என்பதையும், யார் உன்னை கைவிட்டாலும் உன் குலதெய்வம் உன்னை எப்போதுமே கைவிடுவது கிடையாது. நீயே போ என்றாலும் உன்னை கைவிட மாட்டார்கள் என்பதை நீ புரிந்து கொண்டாலே போதும். உன்னுடைய குலதெய்வம் எப்போதும் உனக்காக நிற்கின்றது. உன்னுடைய குலதெய்வம் உன் வாழ்க்கையில் உனக்காக அத்தனை நன்மைகளையும் தருகிறது. உனக்கு என்ன வேண்டும் என்று நினைக்கும் முன்பே உனக்கு செய்வதற்கு ஓடோடி வந்து விடுகின்றார்கள். அப்படி இருக்கும்போது என் பிள்ளை அவர்களை அவ்வப்போது மறப்பதற்கே என்ன காரணம்? ஏதேனும் ஒரு சிறு பிரச்சனை வந்துவிட்டால் உடனே அவர்களை சென்று காண்பதை நிறுத்தி விடுகின்றாய். முன்பெல்லாம் வாழ்க்கையில் சந்தோஷம் வந்தாலும் கஷ்டம் வந்தாலும் முதலில் என் பிள்ளை குலதெய்வத்தை காண ஓடோடி செல்வாய். இப்போது யாருமே அதை செய்வதில்லை. உன் வாழ்க்கையில் உன் குலதெய்வம் இப்போது அவர்களுக்கு உன்னை காண வேண்டுமென்று நல்ல நேரம் கிடைக்கும் போது அவர்களை காண்பதற்கான சூழ்நிலையும் நிச்சயமாக வாய்க்கும் போது அவர்களை காண செல்ல வேண்டும். அப்படி இல்லை என்றாலும் இருக்கின்ற இடத்திலாவது அவர்களை நினைத்து கொண்டிருந்தால் அவர்களை பெருமகிழ்ச்சி அடைவதாக சொல்கிறார்கள். உனக்காக ஒவ்வொரு நாளும் உன் வாழ்க்கையில் நடக்கின்ற எத்தனையோ தூய கஷ்டங்களிலிருந்து உன்னை நான் எப்போதுமே காத்திருக்கின்றேன் என்பதையும் நீ மறந்து விடாதே. என்றும் உன் குலதெய்வம் சொன்னது என்ன தெரியுமா? என் குழந்தையே, அம்மா சொல்கின்ற வார்த்தைகள் உனக்கு புரிகிறதா? உன் குழந்தை குலதெய்வம் உனக்கு எப்போதும் துணையாக இருக்கின்றது. உன் வாழ்க்கையில் இருக்கின்ற துன்பங்கள் கஷ்டங்கள் எல்லாவற்றையும் உனக்கு உடனிருந்து செய்து கொண்டிருக்கின்றது. உன் குலதெய்வம் துணையாக இருக்கும் போது அதே நேரத்தில் அவர்களுக்கு நிச்சயமாக உன்னை காண வேண்டும் என்று எண்ணமும் வந்துவிட்டதால் அதை உன்னிடத்தில் சொல்லிவிட என்னிடத்தில் சொல்லியிருக்கின்றேன். அப்படி என்றார்கள் அல்லவா? ஒரு முறை என் பிள்ளை என்னை கண்டுவிட்டு வா. உன்னுடைய வாழ்க்கையே மீண்டும் உன் கைகளில் ஒப்படைப்பதற்காக அவர்கள் வாக்குறுதி அளித்திருக்கின்றார்கள். நிச்சயமாக உன் வாழ்க்கையில் அதனை நடத்திவிடவும் போகின்றார்கள். எதற்கும் கலங்காமல் உன் மீது இத்தனை அன்பு வைத்திருக்கின்ற இந்த குலதெய்வத்தின் வார்த்தைகளை கேட்டு என் பிள்ளை எந்த காரியத்திலும் பயப்படாமல் எப்போதும் என் பிள்ளை நல்லபடியாக முன்னேறி கொண்டே இரு. உனக்கு நடப்பது எல்லாம் நன்மைக்குதான். இந்த வாழ்க்கை உனக்கு கொடுப்பதையெல்லாம் உன்னுடைய உச்சகட்ட நன்மைக்கும் சந்தோஷத்திற்கும் மன நிறைவான வாழ்க்கையெல்லாம் உனக்கு நல்லபடியாக நடக்கும் என்பதையும் நீ புரிந்து கொண்டாலே போதும். இனி அத்தனையும் உன் வசமாக்கி கொடுப்பதாக உன் குலதெய்வம் உத்தரவு கொடுத்திருக்கிறார்கள். உன் அம்மாவும் உன் குலதெய்வமும் உனக்கு என்றும் துணையாக இருப்போம். நல்லதை நடத்தி கொடுப்போம். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்போதும் முழு மனதோடு உண்டு.